பெரம்பலூரில் உள்ள தனியார் உணவகத்தில் பல நாள் பதப்படுத்தி கெட்டுப்போன மீனை வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறியதாக புகார் எழுந்துள்ளது. பெரம்பலூர் நான்கு ரோடு செல்லும் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் சங்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வேலு என்பவர் தனது கர்ப்பிணி மனைவியுடன் உணவருந்த சென்றார். வஞ்சிரம் மீனை ஆர்டர் செய்தபோது பல நாள் பதப்படுத்தப்பட்ட மீன் போல இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உணவக ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் இந்த சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்துள்ளார்.
சொல்லுங்கள், இது புது மீன் மட்டும் சொல்லுங்கள். இந்த மீனை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். இங்கே வாங்கண்ணே, நீங்கள் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இந்த மீன் ஃப்ரெஷ், இது ஃப்ரெஷ் மீனா? இந்த க இதை தோலை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள்.
சார், டெய்லி டெய்லியும் வர்றது தான் சார்.
இந்த தோலை உங்கள் மனசாட்சிக்கு சொல்லுங்கள், மனசாட்சிக்கு சொல்லுங்கள்.
அதில் வந்ததுலேயே அது எதுவும் மிஸ் ஆகி வந்துருச்சோ என்னமோ தெரில சார்.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. ஆல்ரெடி ஹெல்த் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பியிருக்கேன். திருப்பி வே வேறு இடத்த யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பிடுவேன். இது வந்து பழைய மீன், புரியுதுங்களா? இது பழைய மீன், இதை ஏற்றுக்க மாட்டேன்.
சார், அதான் ஒன்று மிஸ் ஏதோ மிஸ் ஆகி வந்திருக்கலாம்.
அதெல்லாம் அண்ணா எப்படிண்ணே மிஸ் ஆகுதுண்ணே? உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு கொடுத்துருவீங்களா?
காலையில் காலையில் வந்தது.
உங்கள் குழந்தைக்கு கொடுத்துருவீங்களா? என் ஒய்ஃபு கன்சீவாக இருக்குது, இதை நான் சாப்பாடு கொடுத்தா என்ன இருக்கும்?
சிவகாசியில் சாலையின் நடுவே அமர்ந்திருந்த போதை ஆசாமி லாரியின் முன்பக்கம் ஏறி அடாவடி செய்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. நடுரோட்டில் அமர்ந்திருந்தவரை சமாதானம் செய்த நபர்கள் போதை ஆசாமியை அழைத்து சென்று சாலையோரம் அமர வைத்தனர். சிறிது நேரத்திலேயே மீண்டும் சாலைக்கு வந்த குடிமகன் லாரியை மறித்து அட்டகாசம் செய்தார். பின்னர் ஓட்டுநர் கீழே இறங்கி வந்து கண்டித்ததால் லாரியிலிருந்து இறங்கி சாலையோரமாக போதை ஆசாமி சென்றார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.